ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக நம்ம குட் பேட் அக்லி படத்து மேலே இளையராஜா அவர்கள் ஒரு நோட்டீஸ் ஒன்று போட்டிருந்தாரு. வழக்கு தொடர்ந்து என்னோட பாடல்களை அனுமதியின்றி இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாரு. அப்படி இருந்தும் குட் பேட் அக்லி படத்தில் அந்த பாடல் இருந்துகிட்டே தான் இருந்தது. ஏன்னா பட தயாரிப்பு சைட்லேருந்து நாங்கள் ரைட்ஸ் வாங்கிட்டோம், அதனால நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு தைரியமாக சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ அதை பற்றி நீதிமன்றத்தில் அந்த வழக்குக்கு ஒரு முடிவும் வந்திருக்கு. அப்படி அதற்கு தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாடல்களை நீக்கி நிபந்தனையற்ற மன்னிப்பு கோராவிடில் பட தயாரிப்பு நிறுவனம் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்க போவதாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அண்ட் நீதிமன்ற உத்தரவை மீறி அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தில் தாம் இசையமைத்த பாடல் பயன்படுத்தப்பட்டதற்கு எதிராக இளையராஜா கொடுத்த நோட்டீஸ்க்கு இதுதான் தீர்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா மைத்ரி மூவி சைட்ல இருந்து ஆல்ரெடி சர்டிபிகேட்டே ரிலீஸ் பண்ணாங்க. நாங்க இந்த படத்துல ரெட்ரோ சாங்லாம் யூஸ் பண்ணிருக்கோம் அண்ட் அதுக்கு நாங்க ரைட்ஸும் வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணிருந்தாங்க. பட் இளையராஜா அவர்கள் இன்னமும் என்னோட பாடல்களை அனுமதியின்றி யூஸ் பண்றீங்க, அதுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும், இல்லைன்னா நான் வந்து வழக்கு தொடருவேன், இல்ல பாடல்களை நீக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இவர் இசையமைச்ச பாடலுக்கு சம்பளம் வாங்கிட்டு தான் போட்டிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த பாடல்கள் எல்லாமே பட தயாரிப்பாளர்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. ஸோ அவங்க கிட்ட மட்டும்தான் உரிமம் கேட்க வேண்டிய பொதுவான விஷயம். இதுக்கு இளையராஜா ஏன் வழக்கு தொடர்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. அண்ட் சோசியல் மீடியால நிறைய கருத்துக்களும் போயிட்டு இருக்கு. இளையராஜா இந்த படத்துக்கு மட்டும் இல்ல, இன்னும் நிறைய படத்துக்கு இதே விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம எங்க நீங்க ஃபங்க்ஷன் நடத்தினாலும் அங்க என் பாட்டை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தவறான கருத்துக்களை முன்வைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால சம விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த தீர்ப்பை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.